நமக்கு வர்ற பெரிய பெரிய ஆபத்துலேருந்தெல்லாம் கடவுள் வந்து நம்மளை காப்பாற்றிடுவார். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், ஏப்பா இவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து எப்படா தப்பிச்சோம் அப்படின்னு. ஆனால் நமக்கு முன்னாடி ஏதோ ஒரு இறை சக்தி இருந்து அந்த ஆபத்துலேருந்து நம்மளை காப்பாற்றி கொண்டுட்டு வந்துடும். ஆனால் நம்மளுடைய கர்மாவிலேருந்து நம்மளை காப்பாற்றவே முடியாது. நம்மளும் என்னென்னமோ கோயில் போவோம், இது இந்த கடவுள்கிட்ட போய் வேண்டுவோம், இதுலேருந்து என்ன எப்படியாச்சும் வெளியில் கொண்டு வந்திருக்க அப்படின்னு. அது மட்டும் நடக்கவே நடக்காது. நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்களேன். ஒரு மனுஷனுக்கு மிகப்பெரிய ஏதாச்சும் ஒரு ஆபத்து வரும், அந்த ஆபத்துலேருந்து தப்பிச்சு வந்துருப்பாங்க. இது எப்படி ஒரு மேஜிக்காக நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே மனிதனுக்கு அவங்க முன்னோர்களோ இல்லை அவங்க கும்பிட்ற இறைவனோ ஏதோ ஒரு ஒரு சக்தி இருந்தால் அவனை அதை காப்பாற்றிருக்கணும். ஆனால் அவனுக்கே ஒரு தீய தீராத ஒரு தீய பழக்கமோ ஏதோ ஒன்று இருந்திருக்கும். ஆனால் அதுலேருந்து அவனால் மீண்டு வரவே முடியாது. இந்த கோயிலில் வேண்டி பார்ப்பான், அந்த கோயிலில் வேண்டி பார்ப்பான். நிறைய பேரை பாருங்கள், இந்த கோயிலில் போய் கயிறு கட்டிட்டு வருவோம் குடிக்கக்கூடாது அப்படின்னு. திரும்ப ஒரு முப்பது நாள் கழித்து நாற்பது நாள் கழித்து திரும்ப அந்த கயிறை அவுத்து போனதுக்கப்புறம் குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் சிகரெட் அடிக்க மாட்டோன்னு வேண்டிப்பாங்க, சத்தியம் பண்ணுவாங்க. திடீர்னு பார்த்தா அப்புறம் சத்தியத்தையெல்லாம் மீறி சிகரெட் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் வேறு எக்ஸட்ரா எக்ஸட்ரா பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கும், அதில் எதுவும் போகக்கூடாதெல்லாம் க தடை பண்ணி வச்சுருப்பாங்க. திரும்ப பார்த்தா அப்புறம் நாற்பது நாள் முப்பது நாள் வாங்க மாலை போட்டுக்கிறேன், இங்கே மாலை போட்டுக்கிறேன்னு சொல்லி எல்லாம் நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. திரும்ப அதை திரும்ப தொடர ஆரம்பிச்சிருவாங்க. இது ஏன் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியலை அப்படின்னா, அவங்க வந்து அதுதான் அவங்களுடைய கர்மா. கர்மாங்கிறது என்ன? அதாவது என்ன சொல்கிறதுன்னா, கிருஷ்ணர் சொல்லியிருக்கிறார், விதியை என்னால் மாற்ற முடியாது, விதியோட போக்கை வேணால் என்னால் மாற்ற முடியும். கிருஷ்ணருக்கு தன்னுடைய தங்கச்சி பையனை காப்பாற்ற முடியலை, ஆனால் தங்கச்சி பேரனை போய் காப்பாற்றிருக்கிறார். அப்போ தங்கச்சியோட பையன் வந்து இறக்கணுங்கிறது விதி, அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யு இறக்கணுங்கிறது விதி. அதே விதி அஸ்வத்தாமா அம்பு போட்டு பரீட்சித்து வந்து வயிற்றுக்குள்ளே இறந்து போயிட்டார். அதை காப்பாற்றணுங்கிறதும் விதி, கிருஷ்ணரோட விதி. அதை போய் காப்பாற்ற முடிஞ்ச கிருஷ்ணர் ஏன் தங்கச்சி பையனை போய் காப்பாற்ற முடியலை? அதுதான் கடவுளே இருந்தாலும் விதிக்கு கட்டுப்பட்டவர் தான். ஆனால் நாம் செய்யும் செய்யும் பிரார்த்தனைகள், நம்மளோட முயற்சி, அதிலேருந்து ஒரு மீண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது நம்ம முயற்சி பண்ணால் மட்டும்தான் முடியும். அதுக்கும் நம்ம இறைவனுடைய அந்த அர்ப்பணிப்பு தேவை. நிறைய நல்ல விஷயங்களை செய்யணும், தான தர்மங்களை செய்யணும். இதெல்லாம் சேர்ந்து வேணால் நம்மளை ஒரு தீய பழக்கத்துலேருந்து வேணால் வெளியில் கொண்டு வரலாம். இப்போ சொல்லுவாங்க, ஆ அந்த கோயிலுக்கு போனோடனே அங்கே போய் கயிறு கட்டிட்டு வந்தோடனே இந்த தீய பழக்கத்துலேயே வெளில வந்துட்டார் அப்படின்னு. அவருக்கு அந்த காலம் வரைக்கும் தான் அந்த பழக்கம் அவர்கிட்ட இருக்கணும்னு ஒரு விதி இருந்திருக்கும். அங்கே போனோடனே அதுலேருந்து அவர் மாறிடுவார், அந்த ஒரு இது வந்துடும். அதாவது நமக்கு இவ்வளோ நாள் இந்த பழக்கம், இவ்வளோ நாள் இதெல்லாம் நம்ம அனுபவிக்கணுங்கிற ஒரு விதி இருக்கும். அதை மாற்றவே முடியாது.
அதெல்லாம் இந்த சரி அந்த பழக்கம்லாம் என்ன, நம்மள்ட்ட உள்ள இந்த தீய பழக்கங்கள்லாம் என்ன? சிகரெட்டு, தண்ணி, தீய பழக்க வழக்கங்கள், அதிகமாக கோவப்படுறது, காமப்படுறது, அதிகமாக தூங்குறது, இல்லை அதிகமாக முழிச்சிருக்கிறது, ஏதோ நம்மக்கிட்ட இது ஒரு பழக்கம் தீய பழக்கம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஒவ்வொரு மனிதன்ட்டையும் ஏதோ ஒரு தீய பழக்கங்கள் இருந்து அவனை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்னுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் என்ன அப்படின்னா அதுதான் நம்ம செய்த பாவங்கள். நம்ம அறியாமலோ தெரியாமலோ இப்படியெல்லாம் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து அது மொத்தமாக ஒரு ரூபமாக எடுத்து நமக்கு ஒரு பழக்கமாக வந்து அது உட்காந்துக்கும். உட்காந்துக்கிட்டு அது நம்ம தலையில் உட்காந்துக்கிட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி நம்மளோட வாழ்க்கையை அதை அழிச்சிடுறது, இல்லை நம்மளை வளர விடாமல் அடிக்கிறது, நம்மளை சாதிக்க விடாமல் அடிக்கிறது அந்த பழக்கங்கள் தான். இதை வச்சு தான் நம்மளை காலி பண்ணுறது. இதை ஜெயித்தவங்க ஜெயித்தவங்க சாதனையாளர், ஜெயிக்காதவங்களாம் சாதாரண மனிதர்கள். அந்த பழக்கத்துக்கே அடிமையாகி அது கூடயே ரன் ஆகி அது கூடயே மடிஞ்சு போயிடுறாங்க. முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் அதுலேருந்து விடுபட்டு வெளில வரலாம். ஆனால் அதுக்கு பயிற்சி தேவை. பயிற்சியும் முயற்சியும் டெய்லி ப்ராக்டிக்ஸ். அந்த ப்ராக்டிஸ் பண்ணி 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 அதை பற்றி யோசிக்கணும், எப்படி அதுலேருந்து வெளில வரலாம், இந்த பிளான் இந்த பிளானை போட்டு வெளில வரலாமா, ஏதாச்சும் ஒரு பிளானிங் பண்ணிகிட்டே இருக்கணும். பண்ணி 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 ஏதாச்சும் ஒரு ஒரு லீடு கிடைக்கும். லீடு கிடைக்காம இருக்கவே இருக்காது. முயற்சி பண்ணால் ஏதாச்சும் ஒரு லீடு கிடைக்கும், கண்டிப்பாக அதுலேருந்து வெளில வந்துடலாம். அதுக்கு ஒரு முயற்சி தேவை. அது எப்படி வேணாலும் வரலாம். அதுக்கு நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்திக்கணும். அவராக பார்த்து மனசை இறங்கி நமக்கு ஒரு ஐடியாவை கொடுக்கணும். ஜெய் சீதாராம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம.